கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்தி பாதுகாத்து வருகிறார். நம் மத்தியில் அநேகமான பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் ஒவ்வொரு அனுதினமும் ஒவ்வொரு வசனத்தின் மூலமாக, அவர் வார்த்தையின் மூலமாக நம்மை போஷித்து வழிநடத்தி வருகிறார். நம்ம இன்று ஒரு வசனத்தை பார்க்கலாம். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின சுவிசேஷத்தில் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை பாருங்க. அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். மனுஷனா பிறந்த எல்லா ஜனங்களுக்குமே பிறந்தது முதல் இறக்கிற வரைக்குமே அநேகமான வியாதிகள், அநேகமான நோய்கள், அநேகமான சரீர பலவீனங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். நம்ம மருத்துவரை நாடி போகிறோம், அநேகமான மருந்துகளை சாப்பிடுகிறோம். அநேக சில பேர் பார்த்தீங்கன்னா அவர்கள் இறக்கிற வரைக்கும் சில மருந்துகளை சாப்பிட்டே ஆக வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்வார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஊழியத்தின் பாதையில் இருக்கும் பொழுது அவர் சென்ற எல்லா இடத்திலுமே, அவர் எல்லா எல்லா நாடுகளிலும் சுற்றி திரிந்த போது பார்த்தீங்கன்னா அவர் எல்லாரையும் சுகப்படுத்தி நிற்கிறார். அவர் சுகப்படுத்தின ஆட்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசத்தோடு அவர்களுக்கு முறையிடுகிறார்கள், ஒரு விசுவாசத்தோடு ஜெப ஜெபிக்கிறார்கள். அப்போ அவருடைய வியாதிகள் அவரை விட்டு விய-, விலகி போகிறது. அவர் நடந்து போன பாதைகள், சென்ற பாதை எல்லாவற்றிலுமே திரளான ஜனக்கூட்டங்கள் அவரிடத்திலே வந்தார்கள். எல்லா இடத்துலையுமே ஆண்டவர் கேட்கிற காரியம் இதுதான். நேரத்தில் கேட்கிறார், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆகக்கடவுது, உன் விசுவாசத்தின்படி நீ எழுந்து போகலாம், உன் விசுவாசத்தை நீ பார்வை அடைவாயாக. அவங்களோட விசுவாசம் எப்படி இருந்தது என்று ஆண்டவர் பார்க்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலும் பார்த்தீங்கன்னா கூட விசுவாசத்தை கொண்டு அநேகர் ஜெயித்தார்கள், விசுவாசத்தை கொண்டு பிசாசை எதிர்த்தார்கள், விசுவாசத்தை கொண்டு அநேகரை போரிட்டு ஜெயித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளுங்கள், மோசே எடுத்துக்கொள்ளுங்கள், நோவை எடுத்துக்கொள்ளுங்கள், அநேகர் தன்னுடைய நோ விசுவாசத்தை கொண்டு அவர்கள் ஜெயித்தார்கள். நாகமான் எடுத்துக்கொள்ளுங்கள், அவன் விசுவாசம் இல்லாது இருந்தது. ஆனால் அவன் பிறகு விசுவாசத்தினாலே அவன் முங்கி எழுதும்போது அவனுடைய குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கியது என்று பார்க்கிறோம். புதிய காலத்தில் இயேசு கிறிஸ்து பலதரப்பட்ட மக்களை அவர் சுகப்படுத்தியிருக்கிறார். விசுவாசத்தோடு அவர் கேட்கும்போது அந்த ஜெபம் அவர் கர்த்தருக்கு கேட்கப்பட்டு நமக்கு விடுதலை கிடைக்கிறது. அவர் ப-, வளர்ந்த ஊராகிய அந்த ஜ-, நாசரேத்துக்கு போகிறார். அங்கே அவர் ஜெபத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கே இருந்து சில பேர் சொல்றாங்க, இவன் தச்சன் அல்லவா, யாக்கோபின் குமாரன் அல்லவா, இவருக்கு எப்படிப்பட்ட ஞானம் இருக்கிறது என்று அவர்கள் இடரல் அடைகிறார்கள். ஆண்டவர் அந்த இடத்துல அவர்கள் அவிசுவாச நிமித்தமாக அநேகமான அதிசயங்கள் அற்புதங்களை அங்கே அவர் செய்யவில்லை, அங்கே நடக்கவில்லை.
அந்த ஊரில் மட்டும்தான் அவர் போன எல்லா பாதைகளிலும் எல்லா இடத்துலையுமே அதிசயங்கள் அற்புதங்களையும் சுகத்தையும் பெற்றுக்கொண்ட ஜனங்கள் ஏராளம். ஆனால் அந்த ஒரு ஊரில் மாத்திரம் பார்த்தீங்கன்னா அவள் சுகம் தரவில்லை. அநேக அதிசயங்கள் அற்புதங்களை அங்கே செய்யவில்லை. ஏனென்றால் அவள் அவிசுவாசம் அப்படி இருந்தது. இன்றைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம்ம ஆண்டவரத்துல கேட்கிறோம். அநேகமான நாம பலதரப்பட்ட வியாதிகள் எனக்கு இப்படியா இருக்கிறது, சரீர பலவீனங்கள், இதற்காக நான் எவ்வளவோ மருந்து மருந்து சாப்பிட்றேன்னு, லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து கொண்டிருக்கிறேன்னு, அனுதினம் ஒரு மாத்திரை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்னு, அனுதினம் மருத்துவரை பார்க்கணும், ஊசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது எப்படி எனக்கு குணமாகும் என்று நாம் நினைக்கலாம். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, கர்த்தரால் எல்லாம் ஆயிற்று என்று பார்க்கிறோம். விசுவாசம் உள்ள ஜெபம், உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம் உங்கள் பிணியை, உங்கள் நோய்களை, உங்கள் வியாதியை உங்களிலிருந்து விலக்கும். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி வியாதி உன்னிலிருந்து விலக்குவேன் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார். அந்த அவிசுவாசத்தினால் அந்த ஜனங்கள் அற்புதங்கள் பெறவில்லை. ஆனால் விசுவாசம் நமக்குள் இருக்கும்போது, விசுவாசத்தோடு நம்ம ஆண்டவர் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜெபம் ஆண்டவர் கேட்கப்படும். உங்களுக்குள்ள எப்படி இருக்கிறது நீங்கள் யோசித்து பாருங்கள். நம்ம நாமளும் அனுதினம் ஜெபித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். பல மணி நேரம் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வியாதியிலிருந்து விலக்குங்க, இந்த பாவத்திலிருந்து விலக்குங்க நம்ம கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். ஆனாலும் நமக்குள்ளே ஒரு சிறு அவிசுவாசம் இருந்தாலும் கூட அது ஆண்டவருக்கு கேட்கப்படாது. அது நம்முடைய சரீர பலவீனம் எடுத்து போடாது, நம்முடைய வியாதி நம்ம வந்து விலக்காது. ஏனெனில் நமக்குள்ளே இருக்கிற விசுவாசத்தை கர்த்தர் பார்க்கிறார். ஒரு சிறு விசுவ அவிசுவாசம் இருந்தாலும் கூட நம்ம இடத்துல அற்புத அதிசயம் காண முடியாது. ஆண்டவர் செய்த எல்லா அதிசயம் அற்புதம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விசுவாசம் அவரிடத்துல இருந்தது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் போய் கொண்டிருக்கும் போது அங்கே நூற்றுக்கு அதிபதி ஒருவர் வருகிறார். என் மகளை சுஸ்தமாக்குங்க என்று கேட்கும்போது ஆண்டவரை வேண்டி கேட்டுக்கொள்கிறார். விசுவாசத்தோடு ஆண்டவர் கேட்கிறார். அப்ப நான் வந்து சுகமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப சொல்றான், எனக்கு நான் நூற்றுக்கு அதிபதியாக இருக்கிறேன், உடனே வா என்றால் வருகிறான், போ என்றால் போகிறான், நான் சொல்வதெல்லாம் செய்வதற்கு இருக்கிறான். ஆனாலும் நான் உமக்கு நீர் என்னிடத்தில் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரம் அல்லன்னு சொல்லும்போது அங்கே ஆண்டவர் சொல்றார், இஸ்ரவேலுக்குள் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை காணவில்லை என்று சொல்கிறார். அந்த நிமிஷமே உன்னுடைய பிள்ளை சரியாயிடும், உன் மகள் சரியாயிட்டால் போ என்று சொல்லும்போது அந்த நிமிடமே வேற ஒரு ஊரில் இருக்கிறாள் அந்த மகள், அவள் அந்த நிமிடமே சுகமாகிறாள். எப்படி எனில் அந்த விசுவாசம் அவனுக்குள்ள இந்த விசுவாசம், அந்த இஸ்ரவேலுக்குள்ள யாரும் அப்படிப்பட்ட விசுவாசம் காணவில்லை என்று இயேசு சொல்கிறார். அந்த விசுவாசத்தை கொண்டு அந்த பிள்ளை சுகம் பெறுகிறது. இப்படி அநேகமான ஏகப்பட்ட நம்ம வசனங்களை, ஏகப்பட்ட எடுத்துக்காட்டுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நமக்குள்ள இருக்கிற விசுவாசம் எப்படி இருக்கிறது? விசுவாசம் நீங்கள் ஜெபிக்கிறீர்களா? நீங்கள் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள் என்று விசுவா அந்த முக்கியமல்ல, அது விசுவாசம் ஜெபிக்கிறீர்களா என்று பாருங்கள். நம்ம வியாதி நம்மளிருந்து விலக்க வேண்டும் என்றால் அது கர்த்தரால் மட்டும்தான் முடியும். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா பல பல நாட்பட்ட நோய்கள், முப்பத்தெட்டு வருஷமாக வியாதியாக இருந்த, படுத்துக் கொண்டிருந்த, ரசாவில் படுத்துக் கொண்டிருந்தவன் சுகமாக்கிறார். பன்னெண்டு வருஷமாக பெரும்பாடுள்ள ஸ்திரீ, இப்படி பல வருஷங்களாக வியாதியாக இருந்தவர்களை சுகமாக்கி இருக்கிறார். அவருடைய விசுவாசத்தினாலே ஆண்டவர் சுகமாக்கி இருக்கிறார்.
ஆனால் பார்த்தீங்கன்னா அவிசுவாசம் நமக்குள்ள இல்லாதபடி, ஆண் பிசாசன் நம்மளை விசுவாசிக்காதபடி சில சின்ன சின்ன காரியங்களை கொடுத்து மனதை கெடுத்து போடுவான். நம்ம மனத்துல நம்ம இது நடக்குமா என்று ஒரு சின்ன அவிசுவாசம், சின்ன சந்தேகம் நமக்குள்ள வந்துடும். கர்த்தர் மேல நீங்க வைக்கிற நம்பிக்கை மிக பெரிதாக இருக்க வேண்டும். விசுவாசத்தோடு உங்களுடைய கிரியை இருக்க வேண்டும். அது ஜீவனுள்ளதாக இருக்கும். இல்லை என்றால் விசுவாசம் இல்லாத ஒரு கிரியை செத்ததாக இருக்கும் என்ற வேதத்தில் பார்க்கிறோம். உங்களுடைய கிரியை எப்படி இருக்கிறது, உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். பிறவி குருடர்கள், பிறவி ஊமையர்கள், நான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வியாதிகளை கூட கர்த்தர் சுகமாக்கி இருக்கிறார். இதெல்லாம் மருத்துவத்தில் நடக்காத விஷயம். பிறவி குருடர்கள் பார்க்கவே முடியாது, பிறவி சப்பானி நடக்கவே முடியாது, பிறவியாக இருந்த செவிடர்கள் கேட்கவே முடியாது. ஆனால் ஆண்டவர் அவர்களையும் சுகமாக்கி இருக்கிறார். ஏனென்றால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நம்முடைய ஆண்டவர், வானத்தை பூமியை படைத்த, இயற்கையெல்லாம் படைத்த கர்த்தர், இயற்கையை அமைதியாக இருந்து சொன்ன நம்முடைய ஆண்டவர் நம்ம இயற்கையாக நம்மை கர்த்தர் படைத்திருக்கிறார். அப்ப இயற்கையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற கர்த்தர் நம்மையும் நோக்கி பார்க்கிறார். நம்ம என்ன கேட்கிறோம் என்று அவர் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீ விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம் இருங்க. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். உங்களுடைய வியாதியை கர்த்தர் உங்களிருந்து விலக்குவார். இன்றிலிருந்து ஒரு விசுவாசத்தோடு ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு சுகத்தை, ஒரு பலனை கர்த்தர் கொடுப்பார். எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் அது உங்களை விட்டு போக வேண்டும் என்றால் விசுவாசத்தோடு ஜெபிங்க. அது கொஞ்சம் ஜெபம் ஜெபமாக இருந்தாலும் சரி, அது ஆண்டவருக்குள்ள நீங்கள் ஜெபிக்கிற ஜெபமாக இருக்க வேண்டும். அது விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெபமாக இருக்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை அதிசயத்தையும் இன்று முதல் காண செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமென். ஒரு சிறு ஜெபம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியால் ரட்சிக்கும் என்று பார்க்கும் தகப்பன், நான் எத்தனை வருடமாக போராடி கொண்டிருக்கிறேன், எத்தனை விதமாக இந்த வியாதி எனக்கு போக முடியலையே, எத்தனையாக வலியோடு இருக்கிறேன்னு, மருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் என்று வேதனைப்படுகிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி ஒவ்வொருக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பன். விசுவாச விசுவாசத்தோடு ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை நீர் கேளுங்க தகப்பன். இன்றைக்கு இன்றைக்கே அவர்கள் பூர்ண சுகத்தை நீர் தரப்போவதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென், ஆமென். விசுவாசத்தோடு ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.